இவர் வந்து வைத்த மாநிதி என்னால் தன்னுடைய நிதிகளை தன்னிடத்திலே இப்பொழுது ஆழ்வார் ஸ்ரீராமானுஜம் பெருமாளுடைய திருப்பரிவட்டங்கள் எல்லாம் ஆழ்வாருடைய பரம சிஷ்யராக இருக்கக்கூடிய ஆழ்வாரே தனக்கு எல்லாமாக கொண்டிருக்கக்கூடிய மதுரகவி ஆழ்வாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டதை நாம் சேவித்தோம். குபேரன் தொலைத்த நிதிகளை எல்லாம் அஞ்சனை என்னும் மையை தன் கையிலே இட்டு பார்த்து அவைகளை மீட்டு மரக்காலாலே குபேரனுக்கு அளந்து கொடுக்கிறான் இந்த எம்பெருமான் வைத்த மாநிதி. எம்பெருமான் அவனே ஆழ்வாருக்கு வைத்த மாநிதியாய் இருக்கிறார். நமக்கு வைத்த மாநிதி அந்த எம்பெருமான் தானே. எம்பெருமான் நிறைய மாநிதிகளை தான் வைத்திருக்கிறான். ஆனால் நமக்கு எது மாநிதி என்றால் அந்த வைத்த மாநிதியான எம்பெருமானே மாநிதி. அதைத்தான் ஆழ்வார் தனக்கு தாரகம் போஷகம் போக்கியம் எல்லாம் அந்த எம்பெருமானே என்று தானும் காட்டினார். அந்த எம்பெருமானே வைத்த மாநிதியே தனக்கு எல்லாம் என்று இருந்து இந்த நம்மாழ்வாரே தனக்கு எல்லாம் என்று பற்றினவர் தான் மதுரகவி ஆழ்வார். இவர் உண்ணும் தோறும் பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன், எனக்கு எல்லாமே கண்ணன், இந்த வைத்தமாநிதி தான் தெரிவித்தார். ஆழ்வார் தெரிவித்தார், நமக்கு குருகூர் நம்பியானது நம்மாழ்வாரை தவிர தேவும் மற்றறியேன் குருகூர் நம்பி என்று தானும் தெரிவிக்கிறார். இந்த இவரை தவிர மற்றொரு தெய்வம் தெரியாதுன்னு இந்த நம்மாழ்வாரையே மதுரகவி ஆழ்வார் தானும் தெய்வமாக பற்றி ஆச்சாரிய பிரதிபத்தியிலே நிலை நின்றார். அந்திமோபாய நிஷ்டைங்கிறதான ஒரு உயர்ந்த விஷயத்தை உலகத்தாருக்கு சுவாமி மதுரகவி ஆழ்வார் காட்டிக் கொடுக்கிறார் என்று நாமும் பார்க்கிறோம். இப்பொழுது திருக்குறுங்குடி ஸ்ரீ உருவ பேரருளாள ராமானுஜ ஜீயர் சுவாமிக்கு வைத்தமாநிதி பெருமானுடைய பகுமானங்களும் மதுரகவி ஆழ்வாருடைய பகுமானங்களும் சமர்ப்பிக்கப்படுகிறது. இதற்கு பின்பாக சுவாமி நம்மாழ்வார் வைத்தமாநிதி பெருமாளை தானும் பிரதட்சணமாக பண்ணி எழுந்தருள்வார். அதற்கு பின்பாக மதுரகவி ஆழ்வார் தனக்கு தெய்வமான சுவாமி நம்மாழ்வாரை பிரதட்சணமாக பண்ணி எழுந்தருள்வார். அவ்வமயம் அடியார்களும் கூட ஆழ்வாரோடே சேர்ந்து, அப்படி மதுரகவி ஆழ்வாரோடே சேர்ந்து நம்மாழ்வாரை பிரதட்சணம் பண்ணுவதுங்கிறது ரொம்ப விசேஷமான வைபவமாக இத்திருவிடத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வைபவங்கள் எல்லாம் முடிந்த பிற்பாடு அனைத்து எம்பெருமான்களுக்கும் மத்தியானம் வேளையிலே ஆச்சரியமாக தாமிரபரணி தீர்த்தத்தை கொணர்ந்து விசேஷமாக திருமஞ்சன வைபவங்கள் நடைபெறும். ஒன்பது திவ்யதேச எம்பெருமான்களுக்கும் அவரவர்களுக்கு என்ன உரித்தாக இருக்கக்கூடிய மண்டபங்களிலே விசேஷமாக திருமஞ்சனம் நடைபெறும். அதோட கூட அதை தொடர்ந்து சுவாமி நம்மாழ்வாருக்கு இந்த பந்தல் மண்டபத்திலே அமைந்திருக்கக்கூடிய கொரட்டிலே விசேஷமாக திருமஞ்சனம் அனைவரும் வந்து சேவித்து ஆழ்வாருடைய அனுகிரகத்தையும் ஒன்பது எம்பெருமான்களுடைய அனுகிரகத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக மதுரகவி சொல்படியே நிலையாக பெற்றோம் சுவாமி மணவாள மாமுனிகள் தெரிவித்தாரே, அந்த மதுரகவி ஆழ்வாருடைய திருவருளையும் அனைவரும் வந்து பெற்றுக்கொண்டு ராத்திரியிலே அனைத்து எம்பெருமான்களும் கருட சேவை கண்டருள இருக்கிறார்கள். கருடன் என்பவர் வேதத்தினுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். வேதம் என்ன பண்ணுகிறது? எது பரம்பொருள் என்பதை உயர்த்தி காட்டக்கூடியது வேதாந்தத்தினுடைய கர்த்தவியமாய் அமைந்திருக்கிறது. ஆக அப்படி இதோ இதுதான் பரம்பொருள் என்று வேத ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் அந்த கருடனானப்பட்டவன் அந்த எம்பெருமானை தன்னுடைய திருத்தோள்களிலே ஆரோகித்துக் கொண்டு வந்து இதோ எம்பெருமான், இதோ பரம்பொருள் என்று காட்டும்படியான அந்த வைபவம். அதை காணும் ஆழ்வாரும் தங்க அம்ச வாகனத்திலே எழுந்தருளி, எதிரே எழுந்தருளி மங்களாசாசனமும் பண்ணுகிறார் அத்தனை எம்பெருமான்களையும் கருட வாகனத்திலே. அதை அடுத்து திருவீதி பிரதட்சணம். திரும்பவும் வந்து பின்மாலை வேளையிலே காலையில ஒரு 5:30, 4:30, 5:30 மணி வாக்கில் எல்லா பெருமாளும் இறங்கிய பிற்பாடு ஆச்சரியமாக திருவிருத்தம் சாத்துமுறை ஒன்பது எம்பெருமான்களுடைய ஸ்ரீ சடகோபமும் ஆழ்வாருக்கு அவரிடத்திலே சமர்ப்பிக்கப்படும். ஆழ்வாருடைய ஸ்ரீராமானுஜம் மதுரகவி ஆழ்வாருக்கு சமர்ப்பிக்கப்பட்டு கோஷ்டியார் அனைவருக்கும் சமர்ப்பிக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் நடைபெற்று அதற்கு பிற்பாடு ஒரு முக்கியமான வைபவம் அனைவரும் அனுபவிக்க வேணும். அத்தனை எம்பெருமான்களுக்கும் திருவந்தி காப்பு என்பதான அந்தி காப்பு முடிவிலே எம்பெருமானுக்கு திருஷ்டி கழிக்கக்கூடிய முகமாக கடதீபம் என்ன, கற்பூர தீபம் என்ன, அது ஒரு ஒரு புறப்பாட்டினுடைய முடிவிலேயும் சமர்ப்பிக்கப்படும். அந்த அத்தனை திருவந்திக்காப்பும் சேஷமாக சுவாமி நம்மாழ்வாருக்கும் வந்து சேரும். அத்தனை எம்பெருமான்களுடைய கடதீபமும் கற்பூர தீபமும் ஒரு சேர அனைத்து திவ்யதேசத்தினுடைய எம்பெருமான்கள் சன்னதியிலே திருமணி சேவிப்பார்கள். ஒரு சேர அந்த திருமணி ஓசை என்ன, அந்த கடதீபத்தினுடைய கற்பூர தீபத்தினுடைய வைபவங்கள் என்ன, இதெல்லாம் அவசியம் எல்லோரும் இருந்து அனுபவிக்க வேண்டியதான வைபவம். அதற்கு பிற்பாடு அத்தனை எம்பெருமான்களையும் ஆழ்வார் இதே பந்தலிலே வழி அனுப்ப இருக்கிறார். அந்த வைபவத்தையும் அனைவரும் இருந்து சேவித்து, அதற்கு பிற்பாடு பொலிந்து நின்ற பெருமானும் ஆழ்வாருமாக நமக்கு தஞ்சமாயிருக்கும் பொலிந்து நின்ற பிரான் என்ன, அவர் கையை பிடித்துக் கொண்டு ஒரு குழந்தை மாதாவினுடைய கையை பிடித்துக் கொண்டு எப்படி ஒரு குழந்தையானது வருமோ அது போல பொலிந்து நின்ற பிரானை அனுசரித்துக் கொண்டு ஆழ்வார் தானும் தன்னுடைய திவ்யாஸ்தானம் எழுந்தருளக்கூடிய ஆச்சரியமான வைபவம். இதெல்லாம் நாளை காலை பரியந்தமாக நடைபெறக்கூடிய வைபவங்கள். இது அத்தனையும் அனைவரும் எழுந்தருளி இருந்து சேவித்து விசாக திருநட்சத்திரம் திருவிசாகத்துக்கு பரியந்தம் அனைவரும் எழுந்தருளி இருந்து ஆழ்வாருடைய கடாட்சத்திற்கு திருவருளுக்கு இலக்காக வேண்டுமாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் திருக்கோயிலுடைய நிர்வாகத்தின் சார்பாக கிருதஜதையை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அர்ச்சக சுவாமிகள் மிகவும் சிரமப்பட்டு அகோராத்திர கைங்கரியம் பண்ணி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பரிசிரமத்திற்கு அளவே கிடையாது. அப்படி சிரமப்பட்டு இந்த கைங்கரியத்தை நடத்தி வரக்கூடிய அர்ச்சக பரிச்சாரக சுவாமிகள் என்ன, மற்றுமுண்டான ஆச்சாரிய புருஷர்கள் என்ன, பெரியோர்கள் என்ன, ஜீயர் சுவாமிகள் என்ன, நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்கிறபடியே இன்புற்றிருக்கும்படியாக ஆழ்வார் திருவடிகளிலே பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறோம். சமைக்க பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
ஆங்க்கா.
நீ செத்துட்டு போவார்ல ஆழ்வார். இல்ல, சுத்தி வந்தா.